என்ன ஒரு வக்ரம் அப்படின்னா, உள்ளுக்குள்ள இருக்கிறதெல்லாம் கெட்ட புத்தி. ஆனா வெளியில அ செய்யறதெல்லாம் என்னமோ நல்லவன் மாரி அ வக்ரமான தாட் ப்ராசஸ உள்ள வச்சுட்டு இருக்கக்கூடிய அ எக்ஸ் எக்ஸ்போஸ் பண்ணி அ காட்டுறதெல்லாம் அ வெளி உள்ள இருக்கிறது பேட் ஃபேஸ், வெளில காட்டுறது குட் ஃபேஸ் அப்படின்ற அதை தான் சிங்கிள் மீனிங்.
ம். ம்.
ஆனா உலகம் பூரா இப்ப வக்ரம்னு கன்வே ஆயிருக்கிற ஒரே மீனிங், உள்ளுக்குள்ள பாக்குற பார்வையும் பண்ற சேஷ்டையும், ஆனா செய்யறது பாரு எவ்வளவு வக்ரமானவன் அப்படின்னு சொல்ற அந்த மீனிங்.
ம். ம். ம்.
அதுதான் இப்போதைய ட்ரெண்டிங் மீனிங்.
ம்.
வக்ரம்னா a kind of no erotic mind செட்ல இருக்கிறவங்கள வக்ர புத்தி அப்படின்றது.
ம்.
ஆனா முன்னெல்லாம் வந்து இது வந்து ஒரு பிராமின் சொல் மாதிரி இருக்கும், வக்ர புத்தி. இவன் வக்க ஏன்னா தமிழ்ல ஈஸியான புழங்குற வார்த்தை கிடையாது இது, இந்த வார்த்தை.
ம். ம்.
ஸோ நிறைய ஸ்கூல் பீரியட் டைம்ல இருந்தோ இல்லை காலேஜ் டைம்ல எல்லாம் பார்த்தாலா சில வீட்டில் மாமி அழகா ரொம்ப பியூட்டிஃபுல்லா அவாலாம் சொல்லி சொல்லி கேட்டது இது என்ன வக்ரம் அப்படின்னு அவங்கெல்லாம் சொல்லும் போது அதுக்கு ஒரு ஒரே மீனிங், ஒரே தாட், ஒன்னே ஒண்ணுதான்.
ம். ம். ம்.
ஆனா கால மாற்றத்தில் அந்த வக்ரம் ரொம்ப கன்றாவியா மாறி வக்ரம்ன்றது தாட்ஃபுல்லாவே ரொம்ப சீப்பான எசன்ஸ் ஆஃப் மைண்ட் செட் இருக்கிறவனை தான் வக்ரம் அப்படின்ற அந்த ஒரு பாயிண்ட்டுக்கு போயிடுச்சு.
ம். ம். ம்.
ஆனா அந்த வக்ரம் விக்ரம் அப்படின்னு சொல்லும் பொழுது எப்படி இருக்குன்னா, பாரு அந்த மைண்ட் செட்ல தான், அதாவது அந்த ஒரு மைண்ட் செட்டை மைண்ட்ல வச்சுக்கிட்டு தான் சொன்ன மாதிரி தெரியல எனக்கு.
ம்.
பாரு சொல்றது என்னன்னா, நீ நடிக்காதடா, நீ உள்ளுக்குள்ள பூரா என் மேல வன்மத்தையும் இல்ல வன்மம் விக்ரம்னு சொல்லியிருக்கலாம்.
ம். ம். ஆமா.
வக்ரம் விக்ரம்னு சொல்லும் பொழுது வஞ்சம தான் அவங்க மீன் பண்ணிருப்பாங்க. நீ என்னை வஞ்சம் வச்சு ஆஹ் உள்ளுக்குள்ள ஒரு ஒரு உருவத்தை வச்சு என்னையும் பல பேரையும் அந்த அந்த மாதிரி அட்டாக் பண்றேன்றதான் அவங்க மீன் பண்றாருன்னு நான் நினைக்கிறேன்.
ம். ம்.
நான் அவங்க ஏன்னா பார்வதி வந்து எராட்டிக் மீனிங்ல சொல்றதுக்கு வாய்ப்பு இல்லை.
ம்.
ஏன்னா விக்ரமுடைய செயல்பாடுகளோ இல்ல அங்க இந்த மாதிரியான தாட்ல தான் பார்வதி சொல்லியிருக்கக்கூடிய அது இல்லை. ஏன்னா அவரே கூட அழகா சொல்லியிருப்பாரு, ஆஹ் நீங்க யூஸ் பண்றதோடைய நீங்க சொல்ற எசன்ஸ் அதை கிளாரிஃபை பண்ற அந்த இடத்துல ரொம்ப கிளியரா தான் அவங்க சொல்றாங்க.
ம்.
நீ வந்து உள்ளுக்குள்ள வந்து ஒரு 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 கெட்டவன், ஆனா வெளியில ரொம்ப நல்லவன் மாதிரி நடிக்கிறேன்றதை எவ்வளவு பாலிஷ்டா சொல்லுமோ அந்த பாலிஷ்டு மீனிங்ல தான் அவங்க சொன்னாங்க.
ம்.
ஆனா அதுக்கு டைரக்ட் மீனிங் இதுதான். ஸோ என் பார்வையில வக்ரம்ன்றது இவங்க சொல்ற வக்ரம் இதுதான், வஞ்சம் தீர்க்கும் வக்ர புத்தி கொண்ட விக்ரம்.